அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா விழுப்புரத்துல பொன்முடிக்கு நடந்த கதி தாங்க நடக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்க போனீங்கன்னா வந்து வட மாநிலத்துல தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் விரட்டி விரட்டி அடிப்பாங்க. இன்னைக்கு தமிழகத்திலும் அது நிகழ்ந்துள்ளது. மழையால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு பொன்முடியையும் அவங்க பையன் மேல அதிகாரிகள் மேல வந்து சேர்த்த வாரி அடிச்சிருக்கிறாங்க. இதோட ஒரு கேவலம் என்ன இருக்க முடியும் இந்த அரசுக்கு? அதாவது இவங்க வந்து எல்லாத்துக்கும் நாங்க தயார், எந்த புயலும் சந்திக்க தயார்னு வந்து சொன்ன இந்த அரசு இன்னைக்கு என்னன்னா சென்னையை வந்து அவங்க சென்னையை தான் அவங்களுடைய முக்கிய நோக்கமா இருந்தது. பார்த்தா இன்னைக்கு வந்து பார்க்கணும்னா விழுப்புரமா இருக்கட்டும், திண்டிவனமா இருக்கட்டும், இன்னைக்கு பல இடத்துல வந்து வெள்ளக்காடா மாறி இருக்குது. இன்னைக்கு அந்த இடத்துல போட்டோ ஷூட் நடத்துறதுக்காக முதலமைச்சர் போனவரை கூட விரட்டி அடிச்சிருக்கிறாங்க, சேர்த்த மாதிரி அடிச்சிருக்கிறாங்களா? இதோட ஒரு கேவலம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு இதுக்கு மேல எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா முன்னெச்சரிக்கையா வந்து இவங்க வந்து போனா திருமணி முற்றாட்டுல வந்து இவங்க வந்து தூர் வாரல, எல்லாமே வாய்மொழி, எல்லாமே பூச்சாண்டி, இதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம் வாக்குறுதி நிறைவேறிட்டோம் சொன்ன இன்னைக்கு இந்த அரசை தேர்ந்தெடுத்த மக்கள் அவல நிலைக்கு வந்து கூக்குரல் கொடுத்துருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல போனாங்கன்னா இன்னைக்கு அதே மக்களால இவங்க எல்லாம் விரட்டி அடிக்கப்படுறாங்கன்னா இவங்கள மட்டும் குற்றம் இல்லைங்க. இனி வரும் காலத்துல வந்து நீ மக்கள் கிட்ட வாக்குறுதி கொடுத்த ஒவ்வொருத்தரும் நிறைவேற்றலைன்னா இன்னைக்கு சேத்த வாரி அடிச்சிங்கல்ல, நாளைக்கு சாணிய வாரி அடிக்கணும். அப்பதான் இவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும். அப்பதான் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களுக்காக உழைப்பாங்க. இவங்க குடும்பத்துக்காக இது வரைக்கும் உழைச்சாங்க, இவங்க கூட இருக்கிறவங்களுக்காக உழைச்சாங்க. இனி வரும் காலத்தாவது வந்து மக்களுக்காக உழைப்பாங்களா? மக்கள் விழித்துக் கொண்டார்கள். திராவிட மாடல் அரசே விழித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது செருப்படி கூட உங்களுக்கு விழும். ஜெய்ஹிந்த்.